இந்த அழிவு இந்த உலகத்துக்குள்ளவே நடக்கக்கூடாதுன்றது தான் மகானுடைய நிலை. அவங்க என்ன பண்ணாங்க, இந்த பொருள் 5 பஞ்சபூதங்கள் எதுலேருந்து உருவாச்சு? 5 பஞ்சபூதத்துல நம்ம உருவானோம். 5 பஞ்சபூதங்கள் எதுலேருந்து உருவாச்சு அப்படின்னா வெளியிலிருந்து உருவாச்சு.
வெட்ட வெளி.
வெட்ட வெளி, வெட்ட வெளி தான் இறைவன். இங்கே இருக்கிற உருவங்கள்லாம் இறைவனே கிடையாது. இதெல்லாம் மனித கற்பனை இங்கே வைக்கிறதெல்லாம். ஆனால் வெட்ட வெளி தான் இறைவன். ஏன் வெட்ட வெளி இறைவன்னா, இது பூமி ஒரு கிரகம், சந்திரன் ஒரு கிரகம், சூரியன் ஒரு, இது எல்லாமே ஒரு கிரகங்கள் தான். இது உலகம் கிடையாது. உலகம்னா எதுன்னா மனுஷன் தான், ஜீவராசிகள் தான் உலகம். இதுக்கு பேர் தான் உலகம். மீதியெல்லாம் கிரகங்கள் தான். ஆனால் இந்த உலகத்தையும் கிரகத்தையும் தனக்குள்ள வச்சுன்னு இருக்குது வெட்ட வெளி தான். அது எதுக்குள்ளுமே அடங்கலை. எதுக்குள்ளும் அடங்காதது தான் இறைவன். அதுதான் இயக்கம். அதுலேருந்து தான் பஞ்சபூதங்கள் உதயமாகுது. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, இந்த பஞ்சபூதத்துக்குள்ளவே வாழணும்னு நினைக்கிறீங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஆமாம் அதுதானே இங்கே வாழணும் போது பஞ்சபூதத்துக்குள்ள தான் நீங்கள் வாழ்ந்தாகணும்.
நான் இங்க வாழணும்னு சொல்ல வரல.
வாழறீங்களோ சாகிறீங்களோ இதை ரசிக்கிறீங்க. இது இந்த பஞ்சபூதத்துக்குள்ளே தான் நடக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, இந்த பஞ்சபூத உறவே வேணாம், எனக்கு வெட்ட வெளியினுடைய உறவு வேணும், அதனால எனக்கு பிறப்பு இல்லை அப்படின்னு அவன் தேடணும். இதுதான் வித்தியாசங்கள். அதனால் நீங்கள் நினைக்கிறதும் தவறு இல்லை, அவங்க நினைச்சதும் தவறு இல்லை. அவங்க நிலைக்கு அது சரி, உங்கள் நிலைக்கு இது சரி.